அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த உலகில் உயர்ந்த விஷயங்கள் எவ்வளவோ உண்டு. உலகத்திலேயே மிக மிக உயர்ந்த மலை, மிக ஆழமான கடல், மிகப்பெரிய நிலப்பரப்பு, மிகப்பெரிய பாலம், இந்த மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய விஷயங்கள் நிறைய உண்டு. அதே போல் வெளியே இருக்கக்கூடிய உயர்ந்த விஷயங்களை பற்றி நமக்கு தெரியும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய உச்சபட்ச உயர்ந்த விஷயம் என்ன? கீதையில் பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்முடைய உடலை விட புலன்கள் உயர்வானது. அதாவது உங்களுடைய கண்களை விட அந்த காட்சி நுட்பமானது, சிறந்தது. உங்களுடைய காதுகளை விட அதனுடைய கேட்கும் திறன் மிக நுட்பமானது. அதே போல் புலன்களை விட நுட்பமானது எது என்று கேட்டால், மனம் புலன்களை விட நுட்பமானது. புலன்கள் உடலை விட நுட்பமானவை. புலன்களை விட நுட்பமானது ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டால், மனம் புலன்களை விட நுட்பமானது. அப்படியானால் உலகத்திலேயே நுட்பமான விஷயம், உயர்ந்த விஷயம் மனம்தானா அப்படின்னா இல்லை. மனதை விட நுட்பமான விஷயம் புத்தி என்கிறது. அப்படியானால் புத்தி தான் நுட்பமான விஷயமா, இறுதியானதா என்று கேட்டால் இல்லை. ஆன்மாதான் அதிநுட்பமானது. அப்படியெல்லாம் ஆன்மாதான் முடிவானதா, அதுதான் நுட்பமானதா என்றால் இல்லை. விழிப்புணர்வு என்ற உணர்வுத்தன்மை தான் இருப்பதிலேயே நுட்பமானது. என்கிட்ட எல்லாரும் கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் அடிக்கடி உணர்வு, உணர்வுத்தன்மை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திகிட்டே இருக்கீங்க, அது என்னன்னு புரியலையே. ஏனென்றால் அது இருப்பதிலேயே நுட்பமானது. ஆன்மாவிற்கு இணையாக அது நுட்பமாக இருப்பதால் நம்மால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் நமக்கு இல்லை, அல்லது அதை புரிந்து கொள்ளக்கூடிய கருவி நம்மிடம் இல்லை. அவ்வளவு நுட்பமான கருவி இல்லை. சமீபத்தில் கேரளாவில் இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய ரகசிய அறைகளில் நிறைய தங்கம் இருப்பதா ஒரு செய்தி உண்டு. அப்போது அரசு என்ன பண்ணிச்சு அப்படின்னா, அந்த தங்கங்களையெல்லாம் மதிப்பீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொக்கிஷ அறையை திறந்து மதிப்பிட்டார்கள். ஒரு சில நாட்கள்லேயே அந்த மதிப்பை செய்ய முடியாமல் திருப்ப அந்த பொக்கிஷ அறையை மூடிவிட்டார்கள். அதற்கு காரணம் என்ன என்றால், அங்கே இருக்கக்கூடிய அந்த நகை, அந்த தங்கத்தினுடைய மதிப்பை அளக்கக்கூடிய சரியான கருவி நம்மிடம் இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் இப்போ இருக்கிறதா இருக்கிறதுலேயே ரொம்ப தரம் குறைவான தங்கம். இன்னும் சொல்லப்போனால் அது தங்கமே அல்ல. என்ன சொல்கிறாங்கன்னா, சைனாவிலிருந்து ஒரு விதமான பொடியை கொண்டு வந்து, ஒரு தூளை கொண்டு வந்து அதை கட்டி போல் சேர்த்து தங்கமாக விற்கிறார்கள் அப்படின்லாம் தகவல் உண்டு. அப்போ இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது உலகத்திலேயே மட்டமான தங்கம். இந்த தங்கத்தை அளப்பதற்கு தான் நம்மிடம் கருவிகள் இருக்கிறது. ஆனால் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தங்கத்தினுடைய தூய்மையை அளப்பதற்கு நம்மிடம் கருவிகள் இல்லை. எனவே சரியாக அதை கணக்கிட முடியவில்லை என்று திரும்ப அதை அடைத்து விட்டார்கள். எப்படி அந்த தங்கத்தினுடைய தூய்மையை அளப்பதற்கு நம்மிடம் கருவி இல்லையோ, அதே போல உணர்வுத்தன்மையை அளப்பதற்கு நம்மிடம் எந்த கருவியும் இல்லை. ஏனென்றால் அது அவ்வளவு நுட்பமானது. அவ்வளவு நுட்பமான, உதாரணமாக இப்போது ஒருவருக்கு சுகர் இருக்குது அப்படின்னா அந்த கருவி மேக்சிமம் ஒரு 50க்கு மேலே, ஒரு 300 400 வரைக்கும் 500 வரைக்கும் அளக்கும். மேலே அதிகம் எவ்வளோ இருந்தாலும் அளந்துடும். ஆனால் மினிமம் என்ன சொல்லும் அப்படின்னா, அது ஒரு 50க்கு மேலே தான் மினிமம் காட்டும். ஏன்னா அது அவங்க எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்கன்னா, குறைந்தபட்ச சர்க்கரையினுடைய அளவு என்ன அப்படிங்கிறத வச்சு அவங்க அதை மெஷர் பண்ணியிருப்பாங்க, அந்த கருவி உருவாக்கியிருப்பாங்க. அப்போது அந்த கருவி அளக்கக்கூடிய அதை டிஃபால்ட் செட்டிங்கிலிருந்து கீழே போச்சுன்னா அந்த கருவியால் அந்த சுகரை அளக்க முடியாது. இதே போல தான் உணர்வுத்தன்மை. அப்போது இந்த ஸ்தூல உடலை விட புலன்கள் நுட்பமானவை, புலன்களை விட மனம் நுட்பமானது, மனதை விட புத்தி நுட்பமானது, புத்தியை விட நம்முடைய விழிப்புணர்வு நுட்பமானது, அதை விட நுட்பமானது இந்த ஆன்மா என்று சொல்லப்படும். அப்போ நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய இந்த மனதாலே நாம் பெரும்பாலும் புத்தியால் கூட இல்லை. புத்தி என்பது என்ன செய்யும்னா, அதுக்கு இருக்கக்கூடிய தர்க்க ரீதியாக அதை புரிஞ்சு கொள்ள முயற்சி பண்ணும். அதனுடைய நன்மை தீமை, இது சாத்தியமா என்பதெல்லாம் ஆராய்ந்து புரிந்து கொள்வது. ஆனால் மனம் என்ன பண்ணும்னா, இருப்பதை அப்படியே எடுத்துக்கும்.
அதாவது மற்ற மனம் என்பது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ஒரு முதலை மாதிரி அது ஏதாவது ஒரு உணவு கிடைச்சா என்ன பண்ணுன்னா அது அப்படியே விழுங்கிடும். ஆனால் அந்த பசு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னா, அது முதல்ல எடுக்கும், மனதை போல் விழுங்கும். விழுங்கிய பிறகு அது என்ன பண்ணுன்னா, ஒரு மரத்தடியிலையோ ஒரு நிழல்லையோ போய் உட்காந்து திரும்ப அதை அசை போட தொடங்கும். அதுதான் புத்தி. இப்போ எல்லாருமே புத்திசாலி என்ன பண்ணுவான்னா, எல்லாரும் மாதிரி விழுங்குவான். விழுங்குறதோடு இல்லை, அவன் என்ன செய்யணும், திரும்ப அதை அசை போட்டு அதை நன்றாக ஜீரணித்து அதை தன்னுடைய ஒரு பாகமாக புரிந்து கொள்வான். அதை அந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்வான். அப்போது இந்த புத்தி என்பது எல்லோருக்கும் இருக்கிறதா என்றால் இல்லை. இல்லாமல் இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது மனதை விட நுட்பமானது. மனம் இருப்பவர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அவர்களை மிகச் சுலபமாக நாம் தூண்டிவிட முடியும். ஆனால் புத்தி உள்ளவர்களை நீங்கள் அவ்வளவு சீக்கிரமாக எளிதாக உணர்ச்சி வசப்பட வைத்துவிட முடியாது. அதனால தான் ஒருத்தருக்கு வந்து நாம் ஒருத்தர் கோபப்பட்டாங்கன்னா, டென்ஷன் ஆனாங்கன்னா நம்ம என்ன கேட்கணும், உங்களுக்கு மனசு இருக்கான்னு கேட்குறதில்ல. ஏன்னா மனம் இருக்கிற எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க, கோபப்படுவாங்க. ஆனால் நம்ம என்ன கேட்குறோம், புத்தி இருக்கா அப்படின்னு கேட்குறோம். அப்போ மனம் என்பது விளைவுகளை யோசிக்காது செயலாற்றுவது. புத்தி என்பது செயல், அதனுடைய விளைவினுடைய அடிப்படையில் செயலாற்றுவது. அப்போது இந்த மனம் என்ன பண்ணுது, மனதிற்கு என்ன நோக்கம் என்றால் அந்த செயலை செய்துவிட்டு அதனுடைய விளைவு என்ன என்பதை அதன் பிறகு புரிந்து கொள்வது. புத்தி என்ன செய்யும் என்றால் முதலில் விளைவு என்ன என்று புரிந்து கொண்டு அதன் பிறகு செயல்களை செய்வது நுட்பமானது. அப்போ இந்த மனம் என்ன செய்கிறது, செயல்களை செய்கிறது. செயல்களை செய்த பிறகு அந்த என்ன விளைவு ஏற்படுகிறது என்பதை பார்த்து வருத்தம் அல்லது மகிழ்ச்சி கொள்கிறது. புத்தி என்ன செய்கிறது என்றால் அந்த விளைவு என்ன ஆகும் என்பதை கணித்து அதன் பிறகு அதை செய்வதா வேண்டாமா என்பதை முடிவெடுக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இந்த புத்திக்கு அடுத்தபடியாக இந்த விழிப்புணர்வு என்ன செய்யும் என்றால், இந்த விளைவு ஏற்பட்டால் அந்த விளைவை எப்படி தனக்கு சாதகமாக மாற்றுவது என்று யோசிக்கும். மனம் என்ன யோசிக்கும், செயல்பட்டு அது விளைவு என்னாகும் என்பதை அதன் பிறகு பார்க்கும். ஆனால் இந்த புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த விளைவு என்ன ஆகும் என்பதை கணிக்கும். இந்த அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விழிப்புணர்வு இந்த செயல் நமக்கு சாதகமாக எப்படி செய்வது, எப்படி செய்தால் அது தனக்கு சாதகமாக மாறும் என்பதை உணர்ந்து கொள்வது. இது மிக மிக நுட்பமானது. விழிப்புணர்வுடைய நுட்பமே அதுதான்.
அப்போது மனதினுடைய வேலை என்ன? ஒரு செயலை செய்து அந்த செயல் என்னவாகிறது என்பதை பரிசீலிப்பது. அதுக்கு அடுத்தபடியாக அறிவு அல்லது புத்தி என்ன செய்கிறது என்றால், இந்த செயலானது என்ன விளைவை கொண்டு வரும் என்பதை கணிப்பது. விழிப்புணர்வு என்ன செய்யும் என்றால், இந்த விளைவை நமக்கு சாதகமான விளைவை எப்படி கொண்டு வருவது என்பதை சிந்திக்கும், அதை பற்றி யோசிக்கும், அதற்கு தகுந்தபோல் அது செயல்படுத்தும். இப்படி இந்த மூன்று விதமான செயல்கள் உண்டு. செயல்கள் ஒன்று, செயல்கள் முடிந்த பிறகு அதனுடைய விளைவை கணிப்பது அல்லது பார்ப்பது, எதிர்கொள்வது. இரண்டாவது, அந்த விளைவு என்னவாகும் என்று தெரிந்து அதன் பிறகு அந்த செயலை செய்வது. மூன்றாவது, நமக்கு சாதகமான செயல் செய்வதற்கான செயல் எது என்று தெரிந்து கொண்டு செய்வது. இப்படி மூன்று விதமாக இந்த செயலை பிரிக்கலாம். இதுதான் கீதையும் என்ன சொல்கிறது என்றால் கர்மயோகம் என்று அழைக்கிறது. கர்மயோகம் என்பது என்னவென்றால், ஒரு செயலை செய்து அதன் பிறகு அந்த செயல் என்ன பலனை கொண்டு வருகிறது என்று கணிப்பது அல்ல, அல்லது அந்த செயல் நடப்பதற்கு முன்னாலேயே அந்த செயலானது என்ன விளைவை கொண்டு வரும் என்று கணித்துவிட்டு அந்த செயல் செய்யாமல் இருப்பது அல்ல. அந்த செயல் நமக்கு சாதகமாக அந்த செயலை எப்படி செய்வது என்று புரிந்து கொண்டு செய்வதுதான் கர்மயோகம். அப்போ கர்மயோகம் யார் செய்ய முடியும் என்றால் விழிப்புணர்வு உள்ளவர்களால் மட்டுமே செய்ய முடியும். எல்லா செயலும் கர்மயோகம் அல்ல. கர்மம் என்றால் நாம் பொதுவாக சொல்கிற வார்த்தை என்னென்னா, எல்லாம் நம்முடைய கர்மா என்கிறோம். இந்த கர்மா எப்போது வருகிறது என்றால், இந்த முன் இரு நிலைகளிலும் கர்மாவானது உருவாகும். அதாவது மனம் அந்த செயலை செய்துவிட்டு அந்த விளைவை தன்னிடம் வந்து சேரும்போது அந்த விளைவை புரிந்து கொள்கிறது, இது கர்மா. இன்னொன்று, இந்த செயல் என்னவாகும் என்று தெரிந்து கொண்டு அந்த செயலை செய்வது அல்லது செய்யாமல் இருப்பது. இந்த புத்திகிட்ட இரண்டு மனம் என்ன பண்ணுன்னா அந்த செயலை செய்துவிடும். அது விருப்பம் இருக்கிறதா, தனக்கு சாதகமாக முடியுமா பாதகமாக முடியுமா என்பதை பற்றி தெரியாது, செய்துவிடும். செய்த பிறகு அந்த விளைவை தனக்கு சாதகமாக இருந்தால் மகிழும், அல்லது தனக்கு பாதகமாக இருந்தால் வருத்தம் கொள்ளும். புத்தி என்ன செய்யும்னா, இந்த விஷயம் நமக்கு சாதகமாக முடியுமா என்று பார்த்து சாதகமாக இருந்தால் செய்யும், இல்லை என்றால் அதை தள்ளிவிடும். ஆனால் விழிப்புணர்வோடு கூடிய அந்த செயல் என்ன செய்யும் என்றால், இந்த செயலை நமக்கு சாதகமாக மாற்றுவது எப்படி என்று தெரிந்து கொண்டு செய்யும். அதைத்தான் யோகம்னு சொல்றோம். அதாவது விழிப்புணர்வு இல்லாமல் செய்யும்போது கர்மாவாகிறது, விழிப்புணர்வோடு செய்யும்போது அது கர்ம யோகமாகிறது. எனவே செயல்களிலேயே மிக நுட்பமானது எது?
நம்முடைய உடல் செய்யும் செயலா, புலன்கள் செய்யும், அதை விட நுட்பமான புலன்கள் செய்யும் செயலா, அதை விட நுட்பமாக அறிவு செய்யும் செயலா, அதை விட நுட்பமான மனம் செய்யும் செயலா, அல்லது அதை விட நுட்பமான புத்தி அல்லது அறிவு செய்யும் செயலா என்றால் இவை யாவும் இல்லை. இவை விட நுட்பமானது விழிப்புணர்வோடு கூடிய செயல். விழிப்புணர்வு என்பது அதிநுட்பமானது. அந்த அதிநுட்பம் ஒரு செயலை செய்யும் போது அந்த செயல் தோல்வி அடைவதில்லை, அந்த செயல் எப்போதும் வெற்றி அடைகிறது. இதைத்தான் கர்மயோகம் என்று சொல்கிறோம். இதைத்தான் பகவான் என்ன சொல்கிறார் என்றால், கர்மயோகம் என்பது தன்னலமற்று, எந்த விதமான சுயலாபத்தையும் எதிர்பாராது, எந்த விதமான விருப்பு வெறுப்புக்குள்ளும் கட்டுப்படாது, சுதந்திரமாக செய்வது. இப்போ நிறைய பேருக்கு என்ன கேள்வினா, அப்படி செய்யும்போது அது நமக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா? இது புத்தியினுடைய கேள்வி. ஆனால் விழிப்புணர்வோடு கூடிய அந்த செயல் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த செயலானது அல்லது அந்த விளைவு நமக்கு மோசமானது என்று தோன்றினாலும், விளைவு நமக்கு எதிரானதாக வரும் என்றாலும் அதையும் சாதகமாக மாற்றக்கூடிய நுட்பத்தோடு அந்த செயலை செய்யும். இப்போது நமக்கு மனதாலே உணர்ச்சி வசப்பட்டு செய்வதற்கும் புத்தியாலே இது நம்மால் செய்ய ஆகாது என்று செய்வதற்கும் உள்ள வேறுபாட்டை விட இந்த விழிப்புணர்வோடு கூடிய இந்த செயல் செய்யும் செயலானது முற்றிலும் வேறானது. இது யார் செய்ய முடியும் என்றால் ஞானிகள் மட்டுமே இந்த செயலை செய்கிறார்கள். பொதுவாக சாதாரண மனிதர்கள் இந்த செயலெல்லாம் சாத்தியமா என்று யோசிப்பார்கள். புத்திசாலிகள் என்ன செய்வார்கள் என்றால், இதெல்லாம் எந்த வகையில் இதற்கு முன்னால் யாரெல்லாம் செய்திருக்கிறார்கள், இதெல்லாம் சாத்தியமா என்று கேட்பார்கள். ஆனால் விழிப்புணர்வோடு கூடிய அந்த ஞானி, அந்த மனிதர் என்ன செய்வார் என்றால், அந்த செயலை தனக்கு சாதகமானதாக மாற்றுவது எப்படி என்று தெரிந்து கொண்டு அதை செய்து முடிப்பான். இதுதான் ஞானிகள் செயல்படும் விதம். அவர்கள் அதிநுட்பமாக செயல்படுகிறார்கள். நமக்கு அவர்களுடைய செயல் புரியாத புதிராக இருப்பதற்கு காரணம், அந்த மனிதர் எந்த அடிப்படையில் அந்த செயலை செய்கிறார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதற்கு காரணம் என்னவென்றால், அந்த மனிதர் விழிப்புணர்வினுடைய அடிப்படையில் அந்த செயலை தேர்ந்தெடுக்கிறார், செய்கிறார். எனவே அது அதிநுட்பமாக இருப்பதால் சாதாரண மனதாலோ அறிவாலோ அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அந்த ஞானி மிக அதிநுட்பமாக அந்த செயலை செய்து முடிக்கிறார். ஆக சாதாரண நம்முடைய உடல் என்பது அதை காட்டிலும் நுட்பமானது, பெரியது நம்முடைய புலன்கள். நம்முடைய புலன்களை காட்டிலும் நுட்பமானது பெரியது நம்முடைய மனம். நம்முடைய மனதை காட்டிலும் நுட்பமானது பெரியது நம்முடைய விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வை காட்டிலும் மிக நுட்பமானது நம்முடைய ஆன்மா. இந்த விழிப்புணர்விலிருந்து செய்யப்படும் செயல்தான் கர்மயோகம். விழிப்புணர்வு இல்லாமல் செய்யப்படும் செயல்கள் எவ்வளவு சிறந்தவையாக இருந்தாலும் அவை யோகமாகாது. அவை வெறுமனே செயல்களாக, காரியங்களாக, புண்ணிய காரியங்களாக, நற்காரியங்களாக கருதப்படுமே தவிர அவை யோகமாக, கர்ம யோகமாக கருதப்படாது. கர்மா என்றால் செயல், யோகம் என்றால் விழிப்புணர்வோடு கூடிய செயல் என்று பொருள். கர்மயோகம் என்றால் விழிப்புணர்வோடு எவர் ஒருவர் ஒரு விஷயத்தை செய்து அந்த விஷயத்தை சாத்தியமாக்குகிறாரோ, வெற்றியடைய செய்கிறாரோ, அந்த செயல் மட்டுமே, விழிப்புணர்வோடு கூடிய அந்த செயல் மட்டுமே கர்மயோகமாக கருதப்படுகிறது. எனவே இந்த மனிதர்கள் அந்த ஒரு விஷயம் தோல்வியாக முடிந்தாலும் அந்த தோல்வியையும் அவர்கள் வெற்றியாக மாற்றுவார்கள். அந்த தோல்வியிலிருந்தும் ஏதாவது ஒரு விஷயத்தை அவர்கள் உருவாக்குவார்கள். ஒரு முறை எடிசனிடம் கேட்கப்பட்டது. அவர் மின்சாரத்திற்காக நிறைய விஷயங்களை சோதித்தார். மின்சார கண்டுபிடிப்புக்காக அவர் நிறைய விஷயங்களை சோதித்த போது அந்த விளக்கிற்காக, மின் விளக்கிற்காக அவர் கிட்டத்தட்ட 1000 பொருட்களை சோதித்தார். ஆனால் அந்த 1000 விளக்குகளாலும் அதை உருவாக்க முடியவில்லை. அப்போது இவரிடம் கேட்கப்பட்டது என்னவென்றால், நீங்கள் இத்தனை விதமான பொருட்களில் நீங்கள் இதை உருவாக்க முயற்சி செய்தீர்கள், அப்போது இது தோல்விதானே என்று. இல்லை, இது கூட என்னுடைய வெற்றி தான். ஏனென்றால் 999 பொருட்கள் நான் செய்த ஆராய்ச்சிக்கு பயனற்றவை, அதன் மூலமாக அந்த செயல் நடைபெறாது என்று நான் தெரிந்து கொண்டேன். எனவே இதுவும் என்னுடைய வெற்றி தான் என்று சொன்னார். எனவே கர்மயோகம் செய்பவர்கள் நேரடியாக வெற்றியை அடைகிறார்கள், அல்லது அவர்கள் தோல்வியை அடைந்தாலும் அந்த தோல்வியையும் வெற்றியாக மாற்றுகிறார். எனவே கர்மயோகிக்கு தோல்வி என்பதே இல்லை. மனதாலே செயல்படக்கூடிய செயல்களை நாம் யார் செய்வார்கள் என்றால் மூடர்கள் என்று அழைக்கிறோம். மனதாலே உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோபப்பட்டு யாரையாவது பாதிக்கப்படி ஏதாவது குற்றச் செயல்கள் செய்கிறது, யாருடைய உயிரையாவது போக்குவது, இந்த மாதிரி செஞ்சிருவாங்க உணர்ச்சி வசப்பட்டு. இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் சிறைச்சாலைக்கு சென்று அதன் பிறகு அங்கே உட்கார்ந்து வருந்துவார்கள். நான் கொஞ்ச நேரம் அந்த நேரத்தில் அவசரப்படாமல் இருந்திருந்தேன்னா என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிருக்காது அப்படின்னு சொல்லி சிறையில் சென்று வருந்துவது. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாம் போய் நேரடியாக செஞ்சாதான் நாம் ஜெயிலுக்கு போயிடுவோம், அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா யாரையாவது வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லி வேறு யாரையாவது கூலிப்படையாக வைத்து அவருடைய உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவது. இதுவும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் தப்பிச்சிடுவாங்க, சில நேரங்களில் மாட்டிக்குவாங்க. இது மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த விழிப்புணர்வு என்ன செய்யும் என்றால், மற்றவருடைய உயிருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அந்த செயலை எப்படி முடிப்பது, அந்த வெற்றியை எப்படி அடைவது என்பது யோசிக்கும். எனவே இதுதான் இந்த மூன்று வித மனநிலை கொண்ட மனிதர்கள் செயல்படும் விதம். அப்போ முதல் நிலை மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க? உணர்ச்சி வசப்பட்டு அந்த செயலை செய்துவிட்டு அதன் பிறகு வருத்தப்படுவது அல்லது மகிழ்ச்சி அடைவது. இது மூடர்கள் செய்யும் செயல். அறிவாளிகள் என்ன செய்வார்கள்? தான் செய்யாமல் அதை செய்யாமல் எப்படி அந்த செயலை வேறொருவரை வைத்து செய்விப்பது, நாம் எப்படி அதிலிருந்து தப்பிப்பது என்ற அந்த நுட்பத்தோடு செய்வது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த தன்மை என்னவென்றால், இந்த செயல் செய்யும் போது யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் அவர்களை எப்படி அந்த அந்த வேலையை எப்படி சிறப்பாக முடிப்பது, நம்முடைய எண்ணப்படி எப்படி முடிப்பது என்று முடிவு செய்து அதை செய்வது. இந்த மூன்று நிலைகளில் தான் செயல்கள் நடைபெறுகின்றன. இந்த முதல் நிலை செயலை என்ன சொல்கிறோம் என்றால், இதை வெறுமனே இதை காரியங்கள் என்று சொல்கிறோம். விஷயங்களை செய்கிறத காரியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இரண்டாவதாக செய்வதை செயல்கள், திட்டமிடப்பட்டு ஓரளவுக்கு புத்தியோடு செய்யப்படுவதை செயல்கள் என்கிறோம். மூன்றாவதாக செய்வதை மட்டும்தான் நாம் கர்மயோகம் என்று சொல்கிறோம். எனவே செய்யப்படக்கூடிய எல்லா செயல்களும் கர்மயோகம் அல்ல. எந்த செயலோடு விழிப்புணர்வு கலந்திருக்கிறதோ அதை மட்டும்தான் நாம் கர்மயோகம் என்று அழைக்கிறோம். இப்போ நம்ம வாய்க்குள்ளே எதை வேணால் போடலாம். உணவு அப்படிங்கிற பேரில் எதை வேணால் போடலாம். நீங்கள் எதை போட்டாலும் உமிழ்நீரோடு கலந்து எது செல்கிறதோ அது மட்டுமே உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு மருத்துவம் சொல்லுது. அப்போது செயல்கள் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நாம் வெறும் வாய்க்குள்ளே வெறும் உணவை போட்டு அப்படி விழுங்குற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேர் தண்ணி குடிக்கிறதே பார்த்தீங்கன்னா மேலே இருந்து அப்படியே ஊற்றுவாங்க, நேராக வயிற்றுக்குள்ளேயே ஊற்றுவாங்க. அந்த நீராலே அவர்களுக்கு உடல் உபாதைகள் வரும். அப்படி தண்ணீர் குடிக்கக்கூடாது. தண்ணீரை வாய்க்குள்ளே வச்சு நம்முடைய அந்த உமிழ்நீரை கலந்து விழுங்க வேண்டும். அதே போல் உணவை நன்றாக வாய்க்குள் அரைத்து உமிழ்நீரோடு நன்றாக கலந்து நம்முடைய உடலுக்குள் அனுப்ப வேண்டும். ஏன் அப்படி அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, உமிழ்நீர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உப்புத்தன்மை கொண்டது. உப்புத்தன்மை கொண்ட இந்த உமிழ்நீர் என்ன பண்ணும்? ஏன் உமிழ்நீரோட நல்லா கலக்கணும் அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு ஒன்றோடு ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கும். நாம் வாயில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த உணவை உடைக்கிறோம். இந்த உடைச்ச உணவு திரும்ப ஒன்று சேரக்கூடாது. ஒன்று சேர்ந்ததுன்னா அது அஜீரணம் ஆகிடும். உங்கள் உடம்புக்கு ஜீரணம் பண்ணுறது கஷ்டம். அப்போ இந்த உமிழ்நீர் என்ன பண்ணும்? நல்லா கலந்துட்டிங்கன்னா என்ன பண்ணுன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இப்போது அது மிக எளிமையாக ஜீரணமாகும். இதனால தான் நல்லா மென்று சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. நன்றாக மென்று சாப்பிடுவது எப்படி நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு அவசியமோ, அதே போல் ஒவ்வொரு செயலிலும் நம்முடைய விழிப்புணர்வை கலந்து செய்வது நம்முடைய மன நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் மிகச்சிறந்தது. எப்படி உடல் ஆரோக்கியத்திற்கு மென்று தின்பது அவசியமோ, அதே போல் நம்முடைய மன ஆரோக்கியத்திற்கு எல்லா செயல்களோடும் விழிப்புணர்வை கலந்து செய்வது மிக அவசியம். எனவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வெளி விஷயங்கள் எப்படி சிறந்தது உயர்ந்தது இருக்குதோ, அதே போல் நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய செயல்களிலேயே உயர்ந்த செயல் எது? அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அடுத்த குழந்தைகளுக்கு படிப்பு செலவு பண்ணுறது, மற்ற திருமணம் செய்து வைப்பது, நோயாளிகளுக்கு உதவுவது, இவையெல்லாம் உயர்ந்த செயல்களா என்றால் இல்லை. அதைவிட மிகச்சிறந்த உயர்ந்த நுட்பமான செயல் எதுவென்றால் கர்மயோகம். அந்த கர்மயோகம் என்னவென்றால் நம்முடைய செயல்களின் ஒவ்வொரு துளியிலும் ஒவ்வொரு பகுதியிலும் நம்முடைய விழிப்புணர்வை கலந்து கொண்டே இருப்பது, கலந்து செய்வது. அதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த செயல், மிகச்சிறந்த யோகம். அந்த யோகத்தின் பெயர் தான் கர்மயோகம். அதைத்தான் கிருஷ்ணர் கீதையில் வலியுறுத்துகிறார். எனவே நாம் ஏதோ அன்னதானம் போட்டுட்டோம், படிப்பு செலவு கொடுத்துட்டோம், ஏதோ நாம் நற்காரியங்கள் பண்ணிட்டோம், நாம் கர்மயோகத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நாமளே நினச்சக்கூடாது. எந்த ஒரு செயலில் விழிப்புணர்வு இல்லையோ அது வெறும் கர்மம் செயல். எந்த ஒரு செயலில் விழிப்புணர்வு கலந்திருக்கிறதோ அது கர்மயோகம். அதாவது விழிப்புணர்வு இல்லாத கர்மம் செயல், விழிப்புணர்வோடு கூடிய செயல் கர்மயோகம். இதுதான் அதுக்கும் இதுக்குமான வேறுபாடு. எனவே நாம் ஏதோ நிறைய காரியங்கள், நான் புண்ணிய காரியங்கள் பண்ணிட்டேன், நான் நிறைய நற்காரியங்கள் பண்ணிட்டேன், எனவே நான் ஒரு கர்மயோகி என்று யாரும் பெருமைப்பட்டு கொள்ள முடியாது. ஏனென்றால் அதனுடைய சாரம், அதனுடைய முக்கியமான விஷயம் தவறவிடப்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால் அந்த செயலில் விழிப்புணர்வு கலக்கவில்லை. விழிப்புணர்வோடு கலக்கப்படாத எல்லா செயல்களும் கர்மாவாக மாறும். விழிப்புணர்வோடு கலக்கப்பட்ட செயல்கள் மட்டுமே கர்மா இல்லாத கர்ம யோகமாக மாறும். செயல்கள் விழிப்புணர்வு இல்லாமல் செய்யும் போது கர்மாவாக மாறி நம்மையே திரும்ப வந்து சேரும். ஆனால் விழிப்புணர்வோடு கலந்த செயலானது கர்ம யோகமாக மாறும்போது அது நம்மை வந்து சேராது, இறைவனை சென்று சேரும். இதுதான் செயல்களிலிருந்து விடுபடுவது. அப்போ நாம் ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயல் ஒரு விளைவை உருவாக்குகிறது. அந்த விளைவானது ஒரு கர்மாவாக நம்மை வந்து அடைகிறது. இந்த கர்மாவிலிருந்து எப்படி விடுபடுவது? இப்போ நாம் நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு இருக்கக்கூடியதற்கு காரணம், இந்த நிலைமைக்கு இருக்கக்கூடியதற்கு காரணமே கர்மா என்றால் அதிலிருந்து எப்படி விடுபடுவது? எப்படி விடுபடுவது என்றால் இதுதான் அதனுடைய ரகசியம். எப்படி நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது விழிப்புணர்வு இல்லாமல் செய்யும்போது அது கர்மாவாக மாறுகிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உங்களுடைய விழிப்புணர்வை கலந்து கொண்டே இருந்தால் அந்த கர்மாவானது உங்களை தொடராது, உங்களோடு ஒட்டாது. எப்படி தாமரை இலை என்பது அந்த தண்ணீரில் மிதக்கிறது, தண்ணீருக்குள் இருக்கிறது அந்த தாமரை இலை, ஆனால் ஒட்டுவதில்லை. காரணம் என்னவென்றால் அந்த நீருக்கும் அந்த இலைக்கும் நடுவே ஒரு மெழுகு போன்ற அமைப்பு இருக்கிறது. அந்த மெழுகு போன்ற அமைப்பு தான் கர்மாவுக்கும் நமக்குமான அந்த இடையில் இருக்கக்கூடிய விழிப்புணர்வை போன்று. அந்த நீருக்கும் இலைக்கும் நடுவே மெழுகு இருப்பதைப் போல அந்த செயலுக்கும் நம்முடைய கர்மாவுக்கும் நமக்கும் நடுவே இந்த விழிப்புணர்வு ஒரு மெழுகை போல செயல்படுகிறது. அந்த செயலானது கர்மாவாக மாறி நம்மை ஒட்டாமல் பற்றாமல் பார்த்து கொள்கிறது. நம்மிடமிருந்து அதை தள்ளி வைக்கிறது. அந்த செயலில் நாம் இருக்கிறோம், அந்த செயலை நாம் செய்கிறோம். ஆனால் அந்த செயல் நம்மை பற்றுவதில்லை. அந்த நீர் அந்த இலையை பற்றாதது போல. இதற்கு காரணம் என்னவென்றால் அந்த மெழுகை போல நம்முடைய விழிப்புணர்வு அமைந்திருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயலும் ஒரு எந்த விளைவை ஏற்படுத்தினாலும் அது கர்மாவாக மாறி உங்களை பற்றாது. மாறாக நீங்கள் செய்யக்கூடிய உலகின் மிகச்சிறந்த செயலாக இருந்தாலும், உயர்ந்த செயலாக இருந்தாலும், உலகத்திலே யாரும் செய்யாத செயலாக இருந்தாலும் அதற்கும் ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவும் உங்களை திரும்பி வந்து சேரும். இதற்கு காரணம் என்னவென்றால் அந்த செயலில் விழிப்புணர்வு என்பது இல்லாதது. எனவே நாம் எவ்வளவு செயல் நற்காரியங்கள் புண்ணிய காரியங்கள் என்று செய்தாலும் அவையெல்லாம் நமக்கு அந்த உச்சபட்ச அந்த நிலைக்கு நம்மை கொண்டு செல்லாது, அந்த கர்மயோகியாக நம்மை மாற்றாது. எனவே கர்மயோகி என்பதன் பொருள் என்னவென்றால் எவன் ஒருவன் தன்னுடைய செயலில் விழிப்புணர்வு என்ற இறை சிந்தனையை, இறைவனுடைய சிந்தனையை கலந்திருக்கிறானோ அவனுடைய செயல் மட்டுமே இந்த உலகில் கர்ம யோகமாக கருதப்படும். பாக்கி எல்லாமே செயல்கள், அந்த செயல்களுடைய விளைவாக ஏற்படக்கூடிய கர்மங்கள். இதுதான் மக்களை தொடர்ந்து ஒரு சக்கரத்தை போல சுற்றி வருகிறதே தவிர அவர்கள் அந்த சக்கரத்திலிருந்து விடுபடுவதில்லை. தாங்கள் ஏதோ ஒரு நற்காரியத்தை புண்ணியத்தை செய்து விட்டதாலே நாம் தாங்கள் அதிலிருந்து விடுபடுவதாக இவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒட்டதிலிருந்து அவர்கள், அந்த சக்கரத்திலிருந்து அவர்கள் விடுபட முடியாது. அதற்கு காரணம் என்னவென்றால் அந்த விடுவிக்கக்கூடிய அந்த கருவி அவர்களிடம் இல்லை. அந்த விடுவிக்கக்கூடிய கருவியினுடைய பெயர் தான் விழிப்புணர்வு. எனவே நாம் அதை வளர்த்து கொண்டு நம்முடைய செயல்கள், எல்லா செயல்களையும் நாம் விழிப்புணர்வு உள்ளவர் எல்லா செயல்களையும் செய்யலாம். அதற்கு அவருக்கு அனுமதி உண்டு. காரணம் என்னவென்றால் அவர்கள் அதற்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார், அனுமதியை பெற்றிருக்கிறார். அந்த மனிதர் செய்யக்கூடிய எல்லா செயலும் கர்ம யோகமாக மாறுமே தவிர கர்மாவாக மாறாது. ஆனால் அந்த அனுமதியை பெறாத செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே, அந்த அனுமதியை பெறாமல் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே கர்மாவாக மாறி எவர் ஒருவர் அதை செய்தாரோ அவரிடமே திரும்ப வந்து அதை சேரும். அவருக்கு அது துன்பத்தை கொடுக்கும். எனவே இதுதான் கர்ம யோகத்தினுடைய ரகசியம். இந்த கர்ம யோகம்தான் செயல்களிலேயே உயர்ந்தது என்று பகவான் சொல்கிறார். அது நமக்கு புரியுறது. அப்போது உலகத்திலேயே மிகப்பெரிய செயல் செய்கிறது தான் கர்மயோகமா என்றால் இல்லை. உலகத்திலேயே மிகப்பெரிய செயல் என்ன என்றால் தாங்கள் செய்யக்கூடிய செயல்களில் விழிப்புணர்வை கலப்பது. அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய செயல். அந்த செயலை எவர் செய்கிறாரோ அவர் மட்டுமே கர்மயோகியாக திகழ முடியும்.
எனவே நாம் நம்முடைய செயல்களில் அந்த விழிப்புணர்வை கலந்து ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வை யோகமாக, கர்ம யோகமாக மாற்ற வேண்டியது நம்முடைய கடமை. அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.